பா, வெயில் படுதா இன்னைக்கு. மூணு மாதம் கழிச்சு வெயில நிற்கிறேன், அதை ஞாபகம் வச்சுக்கோ.
காலில் பாருங்க எவ்வளோ ஸ்கின் அலர்ஜி,
விடு விடு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் சரியாயிடும். இன்னும் நம்மளை திட்டினுக்குது, நீங்கள் தான் வெயில கூட்டு போக மாட்டீங்க, நீ எழுந்து வந்து நிற்கணும். வெயிலே இந்த டைம்ல நீ தான் அடிக்குது தெரியுமா? அதுவும் இவ்வளோ மழை பெஞ்சிட்டு திருப்பி வெயில் வந்திருக்கு. தீபாவளி டைம்லாம் கிட்டத்தட்ட வெயில் இப்படி மழை வெயில் மாறி மாறி தான்.
எவ்வளோ தண்ணி. ஏங்க இப்போ ஏன் நீர் தடிக்குதுன்னு இப்போதாங்க தெரியுது.
ஆ
ஆமா, என்ன வேலை செய்யலன்னு சொல்றாரு. நீங்க என் வீடியோ பார்க்கணும், அப்பதான் தெரியும் நான் என்ன வேலை பண்றேன்னு. என் யூடியூப் சேனல் ஒரு வாட்டியாவது பாத்திருக்கீங்களா நீங்க? உட்காந்துக்கிட்டே எங்க மாமா என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. எப்பவுமே எங்க தங்கச்சியோ என் குருவும் இருந்தா சண்டை போட்டுட்டு இருப்பாரு, பிரியா குரு. இன்னைக்கு நான் மாட்டிக்கிட்டேன் எங்க மாமா கிட்ட. அதனால எங்க மாமா என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆமா, வீட்டுல பொம்பளை பிள்ளை வீட்டுல வந்து பொம்பளை வந்து வேலை செய்யணும், சோறு போடணும், எல்லாம் செய்யணும். நீ உன் வீட்டுக்காரர் வேலை வாங்கிட்டு இருக்க. ஆ.
பாத்தீங்களாங்க, எனக்கு சொந்த வீட்லயே சூனியம் இருக்கு. ரசப்பொடியா இட்லி பொடி ஆச்சிதான்.
ஆ, இட்லி பொடி. ஆஹா, கண்மார்க் ஐ பிராண்ட்
என்ன மாமா ரொம்ப சீப்பா குத்தாங்களா என்ன?
ஐ மார்க்.
எவ்வளவு இது?
இது ஒருத்தன் டூ வீலர்ல கடைக்கு சேல்ஸுக்கு வந்தாரு.
ஆ
அவர்கிட்ட நான் வந்து ஹோல்சேல் ரேட்ல கடைக்கு கொடுக்குற ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்.
எவ்வளவு இது ஒண்ணு?
இது வந்து பதினோரு பாக்கெட்டு எயிட்டி ருபீஸ்.
ம் ம் பரவாயில்லதான், நல்லா இருக்குமா தெரியலையே.
ம், நல்லா இருக்கும்.
இன்னும் வேற இன்னும் கண்ணம்மா ஊறுகாய் வாங்கிட்டு காட்டுங்க மாமா. அதெல்லாம் கண்ணம்மா ஊறுகாய் ஒண்ணு வாங்கிட்டு வந்தது.
ம்.
இப்படி இப்படி திரும்புங்க. ரோட்ல போட்டுட்டு இருக்கவங்க கிட்ட போயிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துக்கிறாரு.
ஆ, டூ வீலர்ல வந்து கடை கடைக்கு சப்ளை மார்க்கெட்டிங் அவரு. ம் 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 அதே கன்மார்க்கு தான்.
ஆ ஓகே ஓகே. ஓ ரத்னா ரசப்பொடி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணியிருக்கோம் நான் கூட எங்கள் சேனல்ல.
ஆமா. ம்.
இது இஞ்சி மரப்பா காலி முறப்பா போட்டிருக்காங்க.
ஆமா. ம் ம் இஞ்சி முறப்பா பேரு.
இஞ்சி கரப்ப இஞ்சி மரப்பா மரப்பா சொல்லி முறப்பாவா அது பேரு பாருங்க.
ம் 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 ம்.
ம்
இது வந்து பாண்டிச்சேரி தயாரிப்பு.
ஓ
ம் ம் கவர்ல வச்சிருக்கேன். இது தப்பா? தப்பே கிடையாது,
தப்புதான். இங்க ஒண்ணு விழுந்துட்டா போதும், ஏ தொட, ஏ கையை வச்சு தொடக்காத, ஏ ஐடியா பண்ணாத அப்படிம்பாரு.
தப்பே கிடையாது. அதாவது வேஸ்ட் இதுல தான் வச்சிருக்கேன், அதனால தப்பு கிடையாது. ம்
ஆம், தோசை மாவு அரைச்சி அரைச்சி குப்பையில தான் போடுறாரு. இப்போ மா மாவே வாங்கக்கூடாது. ரெண்டு பேருக்கு ஐம்பது ரூபா பா மாவு பா வாங்கிட்டு போயிடணும். இதை வந்து பாருங்க, இதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் மாமா.
ம்.
ஆனால் கொஞ்சம் தான் மாமா இருக்கு. எத்தனை கிராமு?
சரி, பத்து ரூபாய்க்கு அப்புறம் இதுலையும் காட்டி எவ்வளோ தான் கொடுப்பாங்க. ம்.
அப்படியா?
அவங்களுக்கு பேக்கிங் கூலி, அரைக்கிற கூலி, வேலையாள் சம்பளம் என்னதான் இருக்கு.
எவ்வளோ கிராம் இது? கிராமே போடலை. ஆனால் பத்து ரூபாய்க்கு உமா துண்டு தான் வருமா? இதுக்கு நம்ம வீட்லயே அரைக்க வச்சிடலாம்ல.
போட்டு ரொம்ப வெயிட் முப்பது கிராம்.
பண்டம் வாங்கிட்டு வாங்க பண்டம் வாங்கிட்டு வாங்க சொல்லும் போதெல்லாம் சாம் வாங்கிட்டு வர மாட்டாரு. அதாவது பண்டம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லும் போது வாங்கிட்டு வர மாட்டாரு. நான் இன்னைக்கு வீட்டில் கொலக்கட்டை செய்கிறேன், அப்பதான் அவர் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவார். பால் சன்ரைஸ் சுக்குமல்லி காஃபி.
தலைவலிக்குமா?
தலைவலிக்குதாம்மா, காஃபியே குடிக்கிறது இல்லை.
சரியான மழை.
சாம் கிட்டத்தட்ட மே மந்தே காஃபி டீ குடிக்கிறது ஸ்டாப் பண்ணிட்டாரு என்னால். திரும்புங்க, மழையில ஃபுல்லாக நனைஞ்சிட்டீங்களே, மழையில ஃபுல்லாக நனைஞ்சிட்டாரு.
வெளியே போனா வெளியே போனா யாருன்னா கொடுத்தா உண்டு. ஆ, சரியான மழை
திருப்புங்க, இங்க காட்டுங்க ட்ரெஸ்ஸை.
நனைஞ்சிட்டு ரெயின் கோட் போட்டு எல்லாம் நனைஞ்சு.
ஆமாம், ரெயின் கோட் வந்து நம்ம பிரியா வினோதாக்கா வாங்கி கொடுத்த ரெயின் கோட் போட்டு போனீங்களா?
ஆமா, அதான் இருக்கு என்கிட்ட.
அது கவுன் மாதிரி வரும்ல, அதான்.
ம்,
சரி, என்ன இருக்கு இதில்? சுத்தமான கடையில் வாங்கினீங்களா?
ஆமா ஆமா.
என்னன்னா ஐயோ இப்போல்லாம் எனக்கு கடையில் ஃபுட்டு வாங்குறது சரி, ஸ்நாக்ஸ் வாங்குறது சரி, ரொம்ப கொமட்டுதுங்க. ரொம்ப சுத்தம் இல்லாமல் செய்கிறாங்க எல்லாருமே. கொலக்கட்டை செஞ்சுட்டு இருக்கேன், நீங்கள் பாருங்க.
என்ன பண்றமா?
கொலக்கட்டை செய்ய போறேன்.
கொழுக்கட்டை செய்ய போறியா?
என் கணவர் என் கிச்சனையே நாசமாக்கி வச்சிருக்காரு. என்ன பண்றது? சில டைம் சில டைம் கிச்சன் அவ்வளோ மோசமா இருக்கும்போது அப்படியே ரொம்ப கோவம் வரும்.
ஏமா போமா அந்த பக்கம்.
அப்புறமா என்னோட இயலாமை நினைச்சு நானே அழுவேன். நிறைய வாட்டி நடந்திருக்குது. நான் எங்க பாட்டி சொல்லுவாங்க, அவன் சமைச்சு தரானா அமைதியா சாப்பிட்டுட்டு ஏதோ சமைச்சு தந்தா வேலை மிச்சமா இருப்பிய அப்படிம்பாங்க.
என்ன உனக்கு நல்லா சமைக்கல? நாங்க சமைச்சு குத்துட்டு வேலைக்கு போயிட்டு வரேன் நான்.
எவ்வளவு அழுக்கு.
இன்னைக்கு ஃபுல்லாக மழையில் நனைஞ்சு போயிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
உங்களை எவன் மலையில போக சொன்னா போகணுமே, இல்லை காசு கிடைக்காது.
போகணும், ஒரு இரநூறுவா முந்நூறுவா இருந்தால் கூட எனக்கு லாபம் தானே.
இல்லைன்னா நம்ம என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க செல்லம்?
அதெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கேன்? அதை அதை நான் யூஸ் பண்ணிட்டு அங்கே மாட்டி வச்சிருக்கேன்.
ஐயோ இதெல்லாம் தூக்கி போடணும்.
தூக்கணுமா?
ஒண்ணு மட்டும் யூஸ் பண்ணுங்க.
ஏமா இப்படி இப்படி பண்ற? குறை சொல்லாதம்மா.
நான் இன்னைக்கு லீவு, என்னுடைய கிளாஸ் போன வாரமே நான் ஒரு வாரம் லீவு, அது ஒரு கதை.
முடிய போற நேரத்துல இந்த பயங்கரமா லீவ் போட்டுங்கிறேன்.
பயங்கரமா லீவ் போடுறான் அவன்.
ஆ, என்னது இது?
ஏலக்காய் பேரு தான் அது, ஏலக்காய், ஏழை அக்கா.
ம்
ஆனா அது வந்து பணக்கார அக்கா. எம்மா துண்டு ஏலக்காய் இருபத்தி ரெண்டு ரூபாங்க.
ம் இது பரவாயில்ல. எப்ப முந்நூறுவா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம் அன்னைக்கு. கொடுமை தெரியாம டிமார்ட்ல போயிட்டு அன்னைக்கு ஒரு வாட்டி
எங்க நாத்தனார் அக்கா அம்மா எல்லாருமே போயிட்டு ஒரே சண்டே ஆயிடுச்சு.
வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டோம்.
அப்போ நான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்க சாமுடைய ஃபேமிலியை பத்தி சொல்லுங்கன்ட்டு.
அன்னைக்கு தான் அன்னைக்கு தான் வந்து டிமார்ட்ல சண்டையாச்சு.
ம் நம்மளுக்கும்
அந்த டிமார்ட்காரங்களுக்கும் நம்மளுக்கும். நம்ம மட்டுமா சண்டை போட்டோம்? ஐயோ ஐயோ போற வரவங்களாம் சண்டை.
ம் எங்க சண்டை நியாயமான சண்டை. ஐயோ எல்லா சண்டையும் நியாயமான சண்டை தான்.
இல்ல இல்லம்மா, நம்ம மட்டும் இல்ல, அதுக்கப்புறமா ஏகப்பட்ட பேர் சண்டை போட்டு இருந்தாங்க.
ம்
இது எதுக்குமா பத்த வச்சுக்கிற சம்மந்தம் இல்லை? கரண்ட் போச்சுன்னா டக்குன்னு தெரியுதுங்க.
இல்ல நான் என்ன பண்றேன்னா அந்த சென்டட் கேண்டி பழைய கேண்டி எல்லாமே காலியாக்குறேன்.
ம்.
ஏன்னா அது என்ன சொல்றது, அடுத்தது நம்ம செய்வோம்ல அதுக்கு.
புதுசாக செய்யணுன்ற முடிச்சிடலாம்.
ஆமா, எஸ்,
என்ன பண்ண, ஏலக்காய் அடிச்சு போடணுமா?
ஆமா.
டீ போட போறியா?
ஐயோ, இதுல பாருங்க, தேங்காய் இல்ல, தேங்காய் கட் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்னதா போட்டா சூப்பரா இருக்கும்.
கொத்தமல்லி போடலாமா?
எதுக்கு கொத்தமல்லி?
நீ ஒன்று சொல்கிற, நான் ஒன்று சொல்கிறேன், அவ்வளோதான்.
இந்த வெள்ளத்துல பாருங்களேன் எவ்வளவு குப்பைன்னு. அப்படியே ஊத்துங்கம்மா.
ஊற்றணுமா?
ம், கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க.
வடிகட்டி கொடு.
வடிகட்டியே ஆகணுமா?
நீ தானே
குப்பையா தான் கிடக்கு.
அது எடு, அதே எடு, எடு எடு, பரவாயில்ல கொடு. அது இல்லை, சின்னது எடு.
கழுவுங்க.
சரி கொடு.
ஏன் இது இவ்வளோ அழுக்கா வச்சிருக்கீங்க?
இது இதா, இது அழுக்கா?
ம் ம்
பழம் இது பண்ணுறது இது அப்படிதான் இருக்கும்.
நல்லா அலசணும்.
போதுமா?
வைங்க பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாமா? அப்புறம் அதிகமாக ஊற்றி விட்டு இந்த கதை மாதிரி தான் ஜிலேபி கதையாயிடும். மாமா பார்த்துமா, கை வைக்காதுமா, ஸ்பூன் வச்சு பண்ணு.
என்ன ஜிலேபி? ஆமா, ரொம்ப சூடா இருக்கும், ஆறிடும்.
ஸ்பூன் வச்சு ஃபர்ஸ்ட் பண்ணு. ஊதுனா இப்போ சில்லாயிடுமா அது உடனே.
இவரு ஒன்றும் நம்ம இஷ்டத்துக்கு செய்யவே விட மாட்டாரு. இவரு நம்ம உயிரை வாங்குவார்.
என்னடா கொடுமையா இருக்குது. நல்லதுதான் ஏன் சொல்கிறான்.
நான் எப்பயுமே சுட சுடதான் விடுவேன், உங்களுக்கு தெரியும்ல.
சுட சுட விடுவேன், அப்புறம் கூட்டின்னு போய் நான் தான் ஹாஸ்பிட்டலில் விடணும் உன்னை.
ம்
நான்லாம் செலவு பண்ண, இப்போ செலவு பண்ணுறதுலாம் காசு இல்லை. ஒழுங்காக உடம்பு பார்த்து பிச்சு போட்டுருவேன் நான் உன்னை, ஓகேவா? இல்லைன்னு வச்சு உன்னை கூட்டின்னு போய் தர்மாசி சேர்த்து விட்டுருவேன். ஸோ அப்புறம் திரும்பி வரமாட்டேன்.
ஊத்துங்க. ஆமா, கரண்ட் அடுப்புல செய்யறோம்ல, சுடாது பாத்திரம். அதான் நினைச்சேன் என்னடா இவருன்ட்டு.
ஆ
ஊத்துங்க. எப்போ வாங்கி வச்ச தெரியுமாங்க நானு இந்த மாவை.
பாருமா, ரொம்ப ஊற்றிட போகிறேன்.
ஊத்துங்க ஊத்துங்க.
நீ தான் ஊற்றுங்க ஊற்றுங்கன்ற,
நான் ஸ்டாப் பண்ணும்போது ஸ்டாப் பண்ணுங்க. ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்கங்க. ம், போதும், வைங்க. இங்க கொண்டாங்க. அங்க ஏன் கொண்டு போறீங்க?
இன்னும் ஊற்றணுமா? இப்போ என்ன செய்வ நீ?
கொலக்கட்டை.
கொழுக்கட்டை எப்படியே செய்வாங்க?
ஐயோ, என்னாச்சு?
இப்படி செஞ்சுட்டு இதை வேக வைக்கணுமா?
ஆமா, அந்த ஸ்டீமர்ல வைக்கணும்.
என்ன அது கொடுமையா இருக்குது. இதுக்கு பதிலா வெள்ளத்தை தூள் பண்ணி அதில் கலந்து வேக வச்சா எப்படி வரும்?
அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
வராதா?
ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்குத்தான் சொல்றது, அழகா இருந்தா அறிவு இருக்கு.
பாத்தியா? இப்போ யாரு அழகா இருக்கு? வேற யாரு? நான் தான்.
நீங்க தான். என்னங்க நீங்க?
நீ வேற ஊர்ல போய் திட்டு வாங்கிட்டு வரணும். நாங்க
ஆமா, எல்லாருமே அழகு. அந்த கதை சொல்லுங்க எல்லாருக்கும்.
எனக்கு அதே வேணாம் விடு.
ஒரு பொண்ணு சேவை திட்டிடுச்சாங்க. நம்ம நம்ம வந்து எப்பவுமே மட்டப்படுத்தாதீங்க, மட்டப்படுத்த.
நான் மட்டப்படுத்தல சரியா? இப்ப ஒரு விஷயம் தெரியலன்னா அதை சொல்லணும். அவனுக்கு தெரியல, நான் சொன்னேன் அம்மா இது இப்படி அப்படின்னா, அதெல்லாம் இப்ப நீங்க ஏன் சொல்றீங்க, அதெல்லாம் நீங்க ஏன் சொல்றீங்க, அது மாதிரி ஆயிப்போச்சு. பாவம், அதை நினைச்சு வருத்தப்படுற சொன்னேன்.
அது நேர்ல உங்களை பாத்துருக்கோம், டம்மி பேசுன்னு.
அதான் நேர்ல பாத்துச்சு ஆல்ரெடி. பார்க்கும்போது நம்ம வந்து கரண்ட் எல்லாம் போட்டு ஒண்ணுமே தெரியாது போலது, அப்படி ஏதோ ஒரு அங்கிள் போறாருன்னு நினைச்சு போலது. நான் சொல்லி கொடுத்தேன் இது இப்படிதான் பண்ணணும், காண்ட் ஆயிடுச்சு.
சரி ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
அந்த அப்படிதான் நம்ம தோட்டத்தை பத்தி எல்லாம் டம்மின்னு
ஆ அந்த மாதிரி நினைச்சிட்டாங்க பொழுது, இவருக்கு அங்கிளுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டாங்க பொழுது. நான் ஏ டு செட் சொன்ன பாரு.
அங்கிளா சொல்லிச்சு.
இல்ல இல்ல சொல்றேன், சின்ன பொண்ணு இல்ல, இப்பெல்லாம் சின்ன பசங்க எல்லாம் நம்ம எல்லாம் அங்கிள் தானே கூப்பிடுறேன்.
ம் நைன்டிஸ் கிட்ஸ் மாதிரி தான் பொண்ணு.
அதான் சார்.
சும்மா இது என்னது பிளஸ் டூ படிக்கிறதுங்க பசங்க வந்து ஆன்டி அங்கிளுங்குதுங்க. ஏய்
ஏ பிளஸ் டூ படிக்கிற பசங்க நீங்க ஆன்டி அங்கிள் தானே இல்லையா?
ம் அக்கா
ஆமா. இப்ப இப்ப அதெல்லாம் என்ன குறைஞ்சிட போறேன் சொல்லு.
தெரியும்ல, சின்ன குழந்தைங்க கூட அக்கா தான் சொல்லுது என்ன.
ம் அது நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க, பிறக்கும் போதுல இருந்து நம்ம அக்கான்னு சொல்லுது. அதுக்காக
கேபி எத்தனை பேர் எங்க கேபி என்னையே அக்கா கூப்பிடுது திடீர்னு அக்கா வா வாங்குது.
அன்னைக்கு நான் அண்ணா கூப்பிட்டுச்சு தெரியுமா, அண்ணா அண்ணா சொல்லிச்சு. ஏய் அண்ணா இல்லடா நானு அம்மாடா.
இன்னைக்கு அதான் சாம் திட்டிட்டு இருக்காரு, லீவ் போட்டுட்டு ஒரு வேலை காட்டுல எழுத சொன்னாரு. நான் எழுதாம எழுதாம உட்காந்துருக்கேன்.
செஞ்சிருக்கலாம், நீ ஏன் செய்யலன்னு தெரியல.
அம்மா அது தலை வலிச்சுட்டே இருந்துச்சா, எதுவுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆனா காலையில எழுந்துச்சு ஜவம் உடனே பண்ணிடணும். நான் இன்னைக்கு பைபிளும் ஜவமும் பண்ணவே இல்லை. ஏன்னா நேற்று கொஞ்சம் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு நிறைய விஷயங்கள். நம்ம ஏதாவது கஷ்டம் வந்தா நம்ம அப்படியே உட்காந்துடுறோம்ல, அதுதான் தப்பு கிறிஸ்தவ வாழ்க்கையில.
ம்
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இந்த ஸ்டீமரு.
ம்
ஆனா என்னன்னா நாலு வருஷம் மேல ஆயிடுச்சோ வாங்கி,
இப்பமா இது பவர் குறையுமா, ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சுன்னா வெளியே தண்ணி தெரிச்சிடும்.
வீரல் விட்டுச்சு பாத்திரம்.
ம் போதும் போதும், இவ்வளோ போதும். நல்ல ஸ்டீமர் தெரியுமா இதெல்லாம், எல்லாமே செய்யலாம் இதில்.
ம்
நாங்கள் இதில் காணெல்லாம் போட்டு அன்றைக்கி செஞ்சேன், ஒரே ட்ரிப் தான், எல்லாத்தையும் உதுத்து போட்டு மூடி வச்சிட்டோமா, கொஞ்ச நேரத்தில் வந்துச்சுமா.
ம்
அவ்வளோ பவர்மா ஆவிக்கு. ஆவினாலே பவர் தான். இது நீராவி.
ம் இது வந்து நமக்கு ஸ்டீமர்னா தனியா இருக்கா, இட்லி குண்டால அது இது வச்சு கஷ்டப்பட தேவையில்ல. ம்
ம் மூடிங்க அவ்வளோதான்.
அதுதான்.
போலாமா?
ம் என்ன வாங்கிட்டு இருக்காரு பார்க்கலாமா?
அப்புறம் வந்து பார்க்கலாம்.
சாம் ஒரு பஜ்ஜி பத்து ரூபாவா? ஐஃபை ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தேன்னாரு. அப்ப ஏன் பேப்பர்ல குத்தாங்க? சட்னி எங்க?
இல்லைம்மா, அவங்க கவரில் தான் கட்டினாங்க, நான் தான் பேப்பர்லேயே கொடுக்கணும்னு சொல்லுவேன்.
சட் சட்னி எங்க?
சட்னிலாம் கிடையாதுங்க, சாஸ் தான் இருந்தது.
ஒரு பஜ்ஜி பத்து ரூபாவா? நாங்கள் எப்பவுமே வந்து அந்த பஜ்ஜி மாவு வாங்கி வச்சுப்போம். எப்பவுமே கடையில் வாங்கி சாப்பிட மாட்டோம். மாவு இருக்கும், அது பஜ்ஜி நாங்களே போட்டுப்போம். இன்றைக்கி தான் சாம் வாங்கிட்டு வந்தார். நான் ரொம்ப சுத்தமான கடையில் கேட்பேன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பீஸ் பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்காரு. ம் அப்படியாம்மா?
ஆமாம், ஒரு பீஸ் பத்து ரூபா சொல்கிறேன்.
நாங்கள் சாப்பிடுங்க.
அந்த சொல்ல நல்லாதான் இருக்கு. என்ன சாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது காபி போடணுமா அவருக்கு?
ம் இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
அதனால இதை நான் என்ன பண்றேன்னா அப்படியே எடுத்து வச்சிடறேன். அது கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம்.
நைட்டு நான் சாப்பிட போகிறது இல்லை, வயிறு ஃபுல்லாக இருக்கிறதுனால.
எஸ், நாங்கள் ஃபுட்டு ஃபுட்டு இது பண்ணுறோம்.
இதுதான் இதுதான் இன்னைக்கு டின்னர். என்ன பண்ணுறோம்?
எப்படியே நீராவியில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு இருந்தால் அதுவும் கொஞ்சம் நமக்கு சிக்கனம். என்ன சிக்கனம்?
வாங்க, உங்கள் சிக்கனை போதும், கிளம்பலாம்.
ஓகே.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?